எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி வடை. நல்லா மேலே மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராமு. ஒரு வாட்டி தண்ணியில் கழுவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சானா இந்த மாதிரி ஒன்று எடுத்து செக் பண்ணி பாருங்கள். கையால் நசுக்குனா இந்த மாதிரி நல்லா மசியணும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். இதிலேருந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஜவ்வரிசி எல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா அப்படியே தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு ஜவ்வரிசியை நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியமான வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குந்து, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குந்து. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. நான் அரிசி மாவு சேர்க்கும்போது வீடியோவில் பதிவாகலை, சாரி. நீங்கள் சேர்த்துக்குங்க. அரிசி மாவு சேர்த்து செய்கிறதுனால நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்து வடை சைஸுக்கு இந்த கையில் வச்சு தட்டிக்குங்க. இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு மெலிசாக தட்டாமல் கொஞ்சம் கனமாக தட்டிக்குங்க. நான் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். வடை போடுறதுக்கு முன்னாடி கையை நனைச்சிக்குங்க. இப்போ உருண்டை எடுத்து வடை தட்டி போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போடுங்க, அதிகமாக போட வேணாம். ரெண்டு மூணு வடை மட்டும் போட்டு பொரித்து எடுங்க. நிறைய போட்டிங்கன்னா இது ஒட் ஒட்டிக்கும். ஒரு பக்கம் வெந்தவுடனே அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. தீயில் வச்சுட்டு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வடையை எடுத்துக்கலாம் எண்ணெயிலேருந்து. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். புதினா சட்னியோடு வச்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.